இல்லை, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஒரு அரசியல் நீண்ட ஒரு அரசியல் பக்குவமாக வைத்தவர். அவர் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் அடிக்க மாட்டார். இப்போ தொண்டர்களுடைய உணர்வு போல். ஏன்னா அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவோட 20 ஆண்டு காலம் பயணித்தவர். அதில் எவ்வளோ நெளிவு சுழிகளை அவர் கற்றுக்கிட்டு கூடால இருக்கும்போது அது எவ்வளோ அனுபவிச்சிருப்பாருங்கிறதெல்லாம் தெரியும். அம்மாவிட்ட இருந்து நிறைய பாடங்கள் கற்றவர். இதுக்கு முன்னாடி கூட 2021 பாஜகவோடைய தொடர்போடைய நாங்கள் கூட்டணி வச்சு நடத்திட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி தான் இந்த தான் தோண்டித்தனமாக செயல்படல, நாங்கள் இனி பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லி வெளியில் போனார் ஒழிய, அப்பவும் அண்ணன் நாங்கள் வந்து கூட்டணியோட தான் பயணிக்கிறோம், கூட்டணியோட தான் இருக்கிறோம்னு சொன்னார். பாரத பிரதமர் மோடி பக்கத்திலேயே போய் மாலையே போட்டுட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த சூழ்நிலையும் கூட நான் என்டிஏல என்ன இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அதுதான் அண்ணன் ஓபிஎஸ் அவரோட கருத்து. அன்னைக்கு கூட்டணியில் நான் தான் முதன்மை, நான் தான் பாரத பிரதமராக வரணும், மோடி வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை பேசிட்டு வரும்போது, பாரத பிரதமரெல்லாம் பார்த்துட்டு வரும்போது கூட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இங்கே உள்ள கட்சி பிரச்சனை நடந்துட்டு இருந்த ஒழிய, இங்கே வந்து எங்கேயுமே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நான் என்டிஏ விட்டு வெளியே வந்துட்டேன், இல்லை அந்த கூட்டணியில் நாங்கள் இல்லை, பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லி எங்கேயுமே சொல்லலை அவர். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கொள்கை முடிவோடு அவர் இருக்கார். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.